கோவையில் மாவட்ட அளவிலான தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. கோவை தமிழரின் சிலம்பம் கலைக்கூடம் மற்றும் சிலம்பம் தற்காப்பு கலை ஆராய்ச்சி பயிற்சி மையம் சார்பாக முதலாம் ஆண்டு சிலம்பம் போட்டி கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஒற்றைச் சிலம்பம், இரட்டைச் சிலம்பம், நடுக்கம்பு, ஒற்றை சுருள்வாள் வீச்சு, நெடுக்கம்பு, வேல்கம்பு வீச்சு, வாள்கேடயம், வாள் வீச்சு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகளில் பள்ளி மாணவ மாணவிகள் என இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிலம்பம் சுற்றி காண்போரை கவர வைத்தனர். இந்த போட்டியினை சுப்ரீம் கிராண்ட் மாஸ்டர் அருணாச்சலம் மணி முன்னிலையிலும் நடைபெற்றது. மேலும் தமிழர்களின் சிலம்பம் கலைக்கூடம் போட்டி அமைப்பாளர் மதுசூதன், ஆசான் ஆர் குமார் கேபிஎம், சுலைம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்று மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த விளையாட்டிலே கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது மாணவ மாணவியர்கள் இந்த மாவட்டம் முழுக்க இங்கு வந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய விளையாட்டை பார்க்கும் பொழுது இந்த சிலம்பாட்டக்கலை இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு தழைத்து வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தம் நம்ம தமிழருடைய சிலம்பக்கலைக்கு மட்டும்தான் உலக அளவில் தற்காப்பு கலை என்ற அங்கீகாரமும் வழங்கி எனக்கு கிராண்ட் மாஸ்டர் பட்டமும் வழங்கியுள்ளனர். இதன் மூலம் விளையாட்டாக மட்டுமல்ல தற்காப்பு கலையாகவும் டென்த் டன் வரைக்கும் நம் கருப்பு பட்டை வழங்கும் இந்த நிகழ்ச்சியையும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இல்லை, வேறு எத்தனை மாணவர்கள் கலந்துருக்காங்க? என்னென்ன மாதிரி போட்டிகள் இங்கே நடக்குது?
ஆமாம், இந்த போட்டிகளில் மான் ரெட்டைக்கம்பு, மான் கொம்பு, சுருள்வாள் வீச்சு, வேல்கம்பு, அப்புறம் குறுந்தடி, நெடுங்கம்பு ஆகிய விளையாட்டுகளில் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது மாணவ மாணவியர்கள் பங்கேற்று விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதில் வெற்றி பெற்றவங்க அடுத்த லெவலுக்கு எதில் எப்படி போகிறாங்க?
அடுத்த அளவில் மாநில போட்டியை நாங்கள் நடத்துகிறோம், தென்காசியில் நடத்துகிறோம். என்னுடைய சிலம்பம் ட்ரஸ்ட் அமைப்பு சார்பாக நடத்துகிறோம். அதில் வந்து அவங்க கலந்துக்கிட்டதுக்கு தகுதி பெறுவாங்க. தமிழக அரசுக்கு என்னென்னா, சிலம்பாட்ட கலைஞர்களுக்கு கடந்த அறுபது ஆண்டுகளாக கலைமாமணி விருது கொடுக்கல. ஒரே ஒரு ஜான்பாவாங்கிற கலைஞருக்கு மட்டும் கலைமாமணி விருது கொடுத்தாங்க. அவரும் இறந்து போயிட்டார். ஆக அறுபது ஆண்டுகளாக கலைமாமணி விருது சிலம்பாட்ட கலைஞர்கள் கொடுக்கணும்னா வரும் ஆண்டுகளில் ஒரு பத்து சிலம்பாட்ட கலைஞர்களுக்காவது கலைமாமணி விருது கொடுக்கணும். கேரளாவில் களரி விளையாட்டுக்கு ரெண்டு பத்மஸ்ரீ விருதே வாங்கிட்டாங்க. ஏன்னா அங்கே மாநில அளவில் அவங்கள கௌரவப்படுத்துகிறாங்க. ஆனால் நமக்கு தமிழ்நாடு அரசு மாநில அளவில் சிலம்பாட்டத்துக்கு விருது கொடுக்காதனால யாருமே பத்மஸ்ரீ விருதுக்கு இது வரைக்கும் தேர்வாகலை. இது எங்களுடைய பெரிய மனக்குறை.
இப்போ ஆண்கள் தான் அதிகமாக வந்து சிலம்பம் கற்றுட்டு இருக்காங்க. இப்போ பெண்கள் கற்றுக்கிறதுக்கான என்ன தற்காப்புக்காக என்ன எப்படி இது பண்ணுறாங்க?
தற்காப்பு கலையில் இங்கே மனது அளவில் உள்ள வீரம்தான் முக்கியம். இது ஆண்கள் பெண்கள் இல்லை. ஏற்கனவே நம்ம புறநானூற்றில் வீரத்தாயை பற்றி படிச்சிருக்கோம். தென்காசி பக்கத்தில் யாராலையும் வெல்ல முடியாத ஒரு பெண், ஆண்களாலையும் வெல்ல முடியாத ஒரு பெண் இருந்து சிலம்பாட்ட வீராங்கனையாக இருந்திருக்கா. அந்த பெண்ணை பற்றி அம்பாரி மாளிகைங்கிற ஒரு நூல் விகடன் நடத்தின நாவல் போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசாக ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கு. ஆக சிலம்பம் வந்து ஆண்களுக்கு மட்டும் உரியது இல்லை, வீரம் பெண்களுக்கும் உரியது.